அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்துக்கு அதிகரிக்கும் ஆதரவு, அம்மையார் எடுத்துள்ள முடிவு. ரணிலின் இழிவான செயல், உண்மையை போட்டுடைத்த முன்னாள் நீதியமைச்சர். தமிழ் பொது வேட்பாளருக்கு தடை, அவசரமாக பரந்த விளக்க கடிதம். நாமல் சஜித் எனக்கு சவாலே கிடையாது என்கின்றார் அனுர. மக்களுக்கு செய்த துரோகத்தால் பதவியை இழந்த அமைச்சர் உதயகுமார் எம்பி காட்டம். சூடுபிடிக்கும் தேர்தல் களம், பதினாறாம் திகதியின் பின்னர் நடக்கப்போவது என்ன? பரபரப்பாகும் தென்னிலங்கை, குவிக்கப்படவுள்ள போலீஸ் படை. வாய்ப்புகளை இழந்து ரணில் பக்கம் சென்ற மொட்டு கட்சியினர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். நிட்டம்புவ ஹரஹொல்ல பண்டாரநாயக்க ஞாபகார்த்த நூலக வளாகத்தின் கேட்போர் கூடத்தில் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டாளர்களை அழைத்து திருமதி குமாரதுங்க தனது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில உறுப்பினர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்குமாறு கருத்து தெரிவித்துள்ளனர். அங்கு கருத்து தெரிவித்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தான் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை. அத்தனகல பிரதேசத்தில் செயற்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தாம் விரும்பும் வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதில் தனக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜெயம்பதி விக்ரமரத்னவின் தலைமையிலான ஐக்கிய இடதுசாரி முன்னணி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கவுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஜனாதிபதியின் சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்னவே பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை உருவாக்கும் பணிகளை ஆரம்பித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவின் தலைமையிலான ஐக்கிய குடியரசு முன்னணியும் சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சட்டவிரோதமாகும். அது தொடர்பில் ஜனாதிபதி வெட்கப்பட வேண்டும். சரியாக இருந்தால் அவர் ஜனாதிபதி போட்டியில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என தேசிய ஜனநாயக முன்னணி ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை இருபத்தி ஏழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றனர். இது ஜனநாயக உரிமையை துஷ்பிரயோகம் செய்யும் செயலாகும். கட்டுப்பணம் செலுத்தியுள்ள அதிகமான வேட்பாளர்களுக்கு ஐநூறு வாக்குகள் கூட பெற முடியாது. வேட்பாளர்கள் அதிகரிக்கும் போது வாக்குச்சீட்டும் நீளமாகின்றது. இதனால் வாக்களிக்கும் போது சாதாரண மக்கள் குழப்பமடையும் நிலை உருவாகின்றது.
அத்துடன் ஒரு வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டில் உள்வாங்க இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகின்றது. இதுவரை இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் இருக்கின்றனர். அப்படியானால் எந்தளவு தொகை செலவாகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மக்களின் பணமே இதனால் விரயமாகின்றது. அதே நேரம் ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவரும் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவர் வேட்பாளராக வருவதாக இருந்தால் அது ஜனாதிபதியை ஊக்குவிப்பதற்காகவே போட்டியிடுகின்றார் என்பது எவருக்கும் புரிந்து கொள்ளலாம். இந்த செயல் சட்டவிரோதமானதாகும். இது தொடர்பில் ஜனாதிபதி வெட்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இந்த அளவு கீழ்மட்டத்துக்கு செல்வதாக இருந்தால் அவர் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்றார். கட்சியின் அனுமதியின்றி பிற தரப்புகளின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அரியநேத்திரன் தொடர்பில் இறுக்கமான நடவடிக்கை எடுக்க தமிழரசுக் கட்சி ஏகமனதாக முடிவெடுத்துள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் இந்த தகவலை தெரிவித்தார். இது தொடர்பில் ஒரு வாரத்துக்குள் பதில் கிடைக்கக்கூடியதாக விளக்கம் அளிக்கும்படி அரியநேத்திரனுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தவும் அவரது நியாயமான விளக்கம் கிட்டும் வரை கட்சியின் எந்த நிகழ்வுகளுக்கும் எந்த கூட்டங்களுக்கும் அவரை அழைக்காமல் விடவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியானது தேசிய மக்கள் சக்திக்கு எவ்விதத்திலும் சவாலாக அமையாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை இதுவரையில் நாசமாக்கிய குழுக்கள் புதிய பெயர்களில் கூட்டணிகளை அமைத்து வருகின்றன. அவ்வாறு அமையும் கூட்டணிகள் தேசிய மக்கள் சக்திக்கு சவால் கிடையாது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பொன்சேகா வெளியில் இருக்கின்றார். மொட்டு கட்சியின் தவிசாளர் பீரிஸ் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இருக்கின்றார். இதனால் மக்களுக்கு ஏற்படும் நன்மை என்ன? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாறினாலும் மக்கள் நம்முடன் இருக்கின்றனர். மக்களே தீர்மானிக்கும் சக்தி நாமல் ராஜபக்சவுக்கும் எமக்கு சவால் அல்லர் எனவும் அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பள விவகாரத்தில் அப்போதைய தொழில் அமைச்சர் மனுச நாணயக்கார மலையக மக்களுக்கு துரோகம் விளைவித்ததாலேயே அவர் இன்று நாடாளுமன்ற உறுப்புரிமையை கூட இழந்தார் என தொழிலாளர் தேசிய முன்னணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயகுமார் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தொழிலமைச்சராக செயற்பட்ட மனுச நாணயக்காரவும் கொட்டக்கலைக்கு வருகை தந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்படும் என உறுதியளித்தனர். மக்களை ஏமாற்றி பட்டாசு கொளுத்தி பாட்சோறு சமைத்து நாடகங்களையும் அரங்கேற்றினர். ஆனால் இது ஏமாற்று நடவடிக்கை என்பது தற்போது உறுதியாகியுள்ளது. சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் கூட மீளப்பெறப்பட்டுள்ளது. இவ்வாறு மலையக மக்களுக்கு துரோகம் செய்தால் தான் இன்று நாடாளுமன்ற உறுப்புரிமையை கூட மனுச நாணயக்காரர் இழந்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வீட்டுக்கு அனுப்பப்படுவார். அதன் பின்னர் பொது தேர்தலில் மலையக அமைச்சரின் கட்சியும் காணாமல் போக செய்யப்படும். தமக்கு துரோகம் இழைத்த இந்த மூன்று தரப்புகளுக்கும் மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள் என்றார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரதான பரப்புரை போரை எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் முழு வீச்சுடன் முன்னெடுப்பதற்கு பிரதான கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்த பின்னர் அன்றைய தினம் பிரதான கட்சிகள் ஜனாதிபதி வேட்பாளர் ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடவுள்ளனர். மறுநாள் பதினாறாம் திகதி முதல் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்படி சஜித் பிரேமதாசவின் முதலாவது பிரதான தேர்தல் பிரச்சார கூட்டம் குருநாகலையில் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவரும் இதில் பங்கேற்க உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு சஜித் தலைமையில் இவ்வாறு நூறு பிரதான கூட்டங்கள் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் முதலாவது பிரதான தேர்தல் பிரச்சார கூட்டம் அனுராதபுரத்தில் நடைபெறும் என தெரிய வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க பங்கேற்கும் கூட்டம் தொடர்பான அறிவித்தல்கள் எதிர்வரும் பதினான்காம் தேதி வெளியிடப்படவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தினமான எதிர்வரும் பதினைந்தாம் தேதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளன. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தை அண்மித்த வீதிகளில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் வேட்பாளர்களுடன் வருகை தரும் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவர் மாத்திரமே வேட்புமனு ஏற்கும் அலுவலகத்திற்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அவர்களை தவிர மேலும் மூவர் தேர்தல் அலுவலக வளாகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன. தம்மிக பெரேரா போட்டியிலிருந்து விலக்கிய பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பதற்காக தினேஷ் குணவர்த்தன, காமினி லோகிகே உட்பட பலர் குறித்து ஆராய்ந்தோம் என தெரிவித்துள்ள முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச விஜயதாசவை கூட ஆதரித்திருப்போம் என குறிப்பிட்டுள்ளார். தம்மிக பெரேரா போட்டியிலிருந்து விலகிய பின்னர் நாங்கள் பல பெயர்களை ஆராய்ந்தோம். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லோகுகே, கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோரை வேட்பாளராக நிறுத்துவது குறித்து ஆராய்ந்தோம். கட்சியின் பிரதேச அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாக நாமல் ராஜபக்சவை நியமிக்க தீர்மானித்தோம். நாமல் அதற்கு இணங்கினார். எங்களிடம் தகுதியான ஏனைய வேட்பாளர்கள் இருந்தனர். விஜயதாச ராஜபக்சவை கூட நாங்கள் ஆதரித்திருப்போம். அவர் வேறு கட்சியின் கீழ் போட்டியிட்டாலும் அவர் இன்னமும் நாடாளுமன்றத்தில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரே என பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை கட்சியின் முடிவை நிராகரித்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்தவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என மாவட்ட மட்ட பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அவ்வாறான முடிவை எடுத்தால் நீதிமன்றம் அதற்கு ஆதரவளிக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் மஹிந்த ராஜபக்சவும் பசில் ராஜபக்சவும் இது அதற்கான நேரமில்லை என தெரிவித்துள்ளனர். தற்போதைக்கு நாங்கள் தேர்தல் குறித்து கவனம் செலுத்துவோம். பலர் தங்கள் தவறுகளை உணர்ந்து மீள வருவார்கள் என நான் உறுதியாக நம்புகின்றேன் எனவும் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சியின் நலனிற்கு எதிராக செயற்படுபவர்கள் குறித்து நீண்ட நாட்களாக எங்களுக்கு தெரியும். மேலும் இருவர் உள்ளனர். அவர்கள் என்ன செய்ய திட்டமிடுகின்றனர் என்பதும் எங்களுக்கு தெரியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.